ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் சொல்வதை சற்று நேரமாவது அமைதியாக அமர்ந்து கேள். நேரமில்லாமல் எதை பற்றியும் சிந்திக்க முடியாமல் நீ சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறாய். உன் மனநிலை உன்னிடத்தில் இல்லை. இதுதான் உண்மை. முன்பு போல நீ நீயாக இல்லை. இதுதானே நிஜம். பிள்ளையே, இப்போதெல்லாம் உன்னுடைய மனநிலை உன் பேச்சை கேட்காமல் அதனுடைய பேச்சைத்தான் நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். பிள்ளையே, இப்படியே போய்க்கொண்டிருந்தால் நிலைமை இன்னும் மோசமாகி விடும் என்பதற்காகத்தான் இப்போது உன்னிடத்தில் நான் பேச வந்தேன். அன்பு பிள்ளையே, யார் எதை செய்தாலும் அவர்களிடத்தில் திரும்பி நீ எதை பற்றியும் பேச வேண்டாம். நீ எப்படி பேசினாலும் யாரிடத்திலும் இருந்து உனக்கு நியாயமான பதில் கிடைக்காது என்று தெரியுமல்லவா? பிறகு ஏன் அவர்களிடத்தில் சென்று நியாயத்தை கேட்டுக்கொண்டு அவர்கள் நியாயமில்லாமல் பேசுவதை நினைத்து நினைத்து நிம்மதியில்லாமல் உன் வாழ்க்கையை தொலைத்து வருகிறாய்? அவர்களிடம் பேசினாலே, அவர்களிடம் கேள்விகள் கேட்டாலே அங்கே இருந்து உண்மை வராது என்று தெரிந்தும் நீ ஏன் உன் நிம்மதியை தொலைத்துக் கொண்டிருக்கிறாய்? முழுமையாக அவர்களை பற்றி தெரிந்தும் நீ ஏன் உன் வாழ்க்கையை பணயம் வைத்துக் கொண்டிருக்கிறாய் அங்கே சென்று? பிறகு அதை நினைத்து நினைத்து உன்னுடைய வாழ்க்கையை நரகமாக்கிக் கொண்டிருக்கிறாய் என் அன்பு பிள்ளையே. இதை பார்க்க என்னால் முடியவில்லை. அதனால் தான் இன்று இதற்கு ஒரு முடிவு கட்ட உன்னை தேடி தேடி ஓடி வந்தேன் என் தங்கமே. உன் வீட்டிற்குள் என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது? உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன் மீது ஏன் வெறுப்பை கொட்டிக் கொண்டிருக்கிறார்கள்? ஏன் உன் மீது கோபப்படுகிறார்கள்? ஏன் உன் மீது வெறுப்பாகிவிட்டார்கள்? உன்னோடு இருப்பதற்கு கூட பிடிக்கவில்லை என்ற வார்த்தை ஏன் வந்துவிட்டது? நீ இப்படியெல்லாம் நிலை தடுமாறி இருப்பதால் தான் அவர்களும் வேதனை அடைந்து அதுபோல வார்த்தையை உன்னிடத்தில் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். தங்கமே, அவர்களுக்கும் வேதனை இல்லை என்று நினைக்கிறாயா? ஆனால் நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அவர்களை எத்தனை பாதிக்கிறது என்பதை நீ தெரியாமல் உன்னுடைய வேதனையில் உன் வார்த்தைகளை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறாய்.
தங்கமே, மற்றவர்கள் என்ன நினைத்து உன்னை இந்த நிலைக்கு தள்ளியிருக்கிறார்கள் தெரியுமா? வாழ்ந்து கொண்டிருக்கும் போதும் உனக்கு யாரும் இருக்கக்கூடாது, வாழ்ந்து முடிந்து இறுதி ஊர்வலத்திலும் உனக்காக யாருமே இருக்கக்கூடாது என்றுதான் அவர்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்து வருகிறார்கள். மற்றவர்களை விடு, குடும்பம் கூட உனக்கு இருக்கக்கூடாது என்றுதான் உன் மனநிலையை மாற்றி உன் குடும்பத்தையும் உன்னை வெறுக்கும்படி செய்திருக்கிறார்கள். புத்திசாலியாக நடந்து கொள் என் தங்கமே. உனக்காக உன் வீட்டில் இருப்பவர்களையும் இழந்து உன் வாழ்க்கையில் வெறுமை அடைந்து விடாதே. மற்றவர்கள் நினைப்பை நீ உறுதிப்படுத்தி விடாதே. உன் வீட்டிற்குள் உன் வெறுப்பையும் உன் கவலையையும் உன் சிந்தனையையும் கொட்டி விடாதே. உனக்குள் இருப்பதை எனக்குள் கொட்டிவிட்டு உன் வீட்டில் இருப்பவர்களிடம் அன்பாகவும் பாசமாகவும் பரிவாகவும் இரு. உனக்கு நடந்து கொண்டிருப்பதற்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையல்லவா? பிறகு ஏன் அவர்களை தண்டிக்கிறாய்? தங்கமே, உனக்காக யாருமே இல்லாமல் போய்விடக்கூடாது. உன் குடும்பத்தில் இருப்பவர்களை நீ தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அனாதையாக வாழ்ந்து அனாதையாக போக வேண்டும் என்ற அவர்களின் எண்ணத்தை முறியடிக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு முன்னால் உன் குடும்பத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக நீ வாழ வேண்டும் என்றால் உன் தாய் கூறுவதை கேள். உனக்காக நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பிராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி உன் வீட்டில் பூஜைகள் செய். உன்னுடைய கர்மாவை சற்றும் குறைத்து உன் வாழ்க்கையில் நிம்மதி தருகிறேன். எதுவுமே நடக்கவில்லை நடக்கவில்லை என்ற வார்த்தையை விட்டுவிட்டு வாழ்க்கையில் முயற்சியை செய். தெய்வ சக்திகளை கைவிடாமல் பிடித்துக்கொள். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி. நன்றி.